உங்கள் அனைவரையும் எங்கள் LittleTykes சேனலுக்கு வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். இன்று நாம் காணவிருக்கும் காணொளி நம்மை சுற்றியுள்ள பெண்களை பற்றி தான். அன்றாடம் பல பணிகளை ஒரு சேர சாதாரணமாக செய்து கொண்டு நம்மை பேணும் ஒப்பற்ற பெண்களை போற்றுவோம். தினமும் நம்மில் ஒருவராக, ஒரு தாயாக, ஒரு மகளாக, ஒரு சகோதரியாக, எல்லாமுமாக உள்ள பெண்களை பேணி காத்திடுவோம். ஒரு பெண்மணி, அவளின் காலை ஒரு போராட்டம். அலுவலக அழைப்பு ஒன்றை சமாளிக்கிறாள். ஒரு கையில் தோசை திருப்புகிறாள். ஆம், அவள் ஒரு சமையல் கலை நிபுணர்தான். அடுத்த கணம் மகளின் கணித கேள்விக்கு பதில் சொல்லும் ஆசிரியையாக மாறுகிறாள். திடீரென குழாய் கசிகிறது. ஆனாலும் அவளுக்கு தயக்கமில்லை. ஒரு பொறியாளர் திறனுடன் அதை சரி செய்கிறாள். இப்போது அவள் அலுவலகத்திற்கு செல்ல தயாராகிறாள். ஒரு சமையல் கலை நிபுணராக, ஒரு தாயாக, ஒரு பணி நிர்வாகியாக எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் சமாளிக்கும் ஒரு அற்புதமான படைப்பு தான் பெண். மீண்டும் மாலை வீட்டுக்கு வந்தவுடன் அடுத்த வேலை காத்திருக்கிறது. துணிகளை சலவை செய்ய இயந்திரத்தில் போடுகிறாள். இரவு உணவை தயார் செய்கிறாள். வீட்டில் உள்ள அனைவரையும் உணவு கொடுத்த பின் பாத்திரங்களை கழுவுகிறாள். அனைத்து வேலைகளும் செய்த பின் உறங்கச் செல்கிறாள். மீண்டும் அடுத்த நாள் காலை எழுவாள். அன்றைய வேலையுடன் எதிர்பாராமல் வரும் இடர்களை தகர்த்து கொண்டு அனுதினமும் போராடும் பெண்களை மகளிர் தினத்தில் மட்டுமல்ல, அனுதினமும் நாம் போற்றி கொண்டாட வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு நாளும் நமக்காக தங்களின் ஆசை, கனவு, வலி, சலிப்பு, கோபம், வருத்தம், மகிழ்ச்சி, இன்னும் பல உணர்ச்சிகளை தன்னுள்ளே அடக்கி கொண்டு தன்னை சார்ந்த மற்றவர்களுக்காக பாடுபடும் பெண்களின் குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு பெரிதாக வேறொன்றுமில்லை. சின்ன சின்ன ஆறுதல் வார்த்தைகள், சாப்பிட்டியா என்ற ஒற்றை கேள்வி, அவ்வளவுதான். இனி உங்களை சுற்றியுள்ள பெண்களை ஒருபோதும் உதாசீனப்படுத்தாமல் அவர்களின் தேவை என்னவென்று அறிந்து ஆதரவாக இருங்கள். பெண் என்பவள் மாபெரும் சக்தி. அத்தகு சக்தி வாய்ந்த பெண்களே உலகை தாங்கும் வேர்கள். அவர்களை என்றும் பாதுகாப்போம், வாழ்த்தி வணங்குவோம். மீண்டும் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள அற்புதமான பெண்களை நினைவு கூறுங்கள். அவர்களின் பெயர்களை கருத்துக்களில் பதிவிடுங்கள். நன்றி. இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் பகிருங்கள். சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.